காணாமற் போன ஆடுகளைப் பற்றி இயேசு சொன்ன முதல் கதை காணாமல் போன ஆடுகளின் கதை. நீங்கள் 99ஐ விட்டுவிட்டு காணாமல் போன ஆடுகளை கண்டுபிடிக்கும் வரை நீங்கள் வந்த வழியை தேட மாட்டீர்களா? பிறகு நீங்கள் அதைக் கண்டு மகிழ்ந்து, தோளில் சுமந்து, திரும்பி வந்து, உங்கள் நண்பர்களுடனும் அண்டை வீட்டாரையும் கூட்டி, உங்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று ஏன் சொல்லக்கூடாது? 100 செம்மறி ஆடுகள், அது மிகவும் நன்றாக இருக்கிறது இல்லையா? இயேசுவின் காலத்தை ஆய்வு செய்யும் அறிஞர்கள் 100 ஆடுகளும் ஒரு மேய்ப்பனுடையது அல்ல என்கிறார்கள். அனைத்து 100 ஆடுகளும் ஒரு மேய்ப்பனுடையதாக இருந்தால் ஒன்றை கண்டுபிடிக்கும் சிரமத்திற்கு ஆளாக வேண்டிய அவசியமில்லை. ஒரு மேய்ப்பன் தன் குடும்பம் அல்லது கிராம மக்களின் ஆடுகளை பராமரிக்கும் பொறுப்பில் இருந்தான். எனவே காணாமல் போன ஆடு அவரது உறவினர் அல்லது கிராம மக்களின் ஆடுகளாக இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அல்லது அவனிடம் இருந்த ஒரே ஆடு என்றால் என்ன? காணாமல் போன ஆடு 100 ஆடுகளில் ஒரு ஆடு அல்ல. ஆனால் அந்த ஒரு ஆடு மட்டுமே. இது எதனாலும் மாற்ற முடியாத அளவு. எனவே மேய்ப்பன் ஆடுகளை கண்டுபிடிக்க வேண்டியதாயிருந்தது. செம்மறி ஆடுகளை கண்டுபிடிப்பதற்கு மணி நேரங்கள் அல்லது நாட்கள் எடுத்தாலும் கடினமான வனாந்தரத்தில் முன்னும் பின்னுமாக சென்று கடினமாக உழைத்திருப்பார். காணாமல் போன ஆடுகளை அவ்வாறே கண்டுபிடித்து விட்டால் அந்த மகிழ்ச்சி விவரிக்க முடியாதது. ஆடுகளுக்கும் இதுவே இருக்கலாம். நீங்கள் சங்கீதம் 23 வாசித்தால் தாவீது கூறுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பன், எனக்கு ஒன்றும் குறைவில்லை. மரணத்தின் நிழலின் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் என்று அது தொடங்குகிறது. ஆடுகள் மேய்ப்பனை பின்தொடராத அல்லது வழி தவறிய ஒரு சூழ்நிலை நினைவிற்கு வருகிறது. செம்மறியாடு மேய்ப்பனோ அல்லது வேறு ஆடுகளோ வழியே நடந்திருந்தால் அது ஒன்றும் குறைவில்லாத இடமாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆடுகள் வழி தவறி தனிமையில் இருந்திருந்தால் அது நிழலின் பள்ளத்தாக்கு போல் இருந்திருக்கும். இறப்பு காணாமற்போன ஆடு எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கும்போது, பாறைகள் மற்றும் காட்டு விலங்குகள் அச்சுறுத்தல்களுக்கு பயப்படும்போது ஒரு மேய்ப்பன் அதன் முன் தோன்றினால் எப்படி இருக்கும்? ஆடுகளின் மகிழ்ச்சியை வார்த்தைகளினால் வெளிப்படுத்த முடியாது இல்லையா?
பயத்தால் நகர முடியாமல் தவித்த ஆடுகளை மேய்ப்பன் தோளில் சுமந்து கொண்டு வீடு திரும்பினான். மேலும் அவரது அண்டை வீட்டாருக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், காணாமல் போன ஆட்டை கண்டுபிடித்தேன். தயவு செய்து மகிழ்ந்து மகிழ்ச்சியாக இருங்கள். ஆடுகளை மேய்ப்பன் ஆடு கிடைத்த மகிழ்ச்சியை அறிந்து அவனது அக்கம் பக்கத்தினர், நண்பர்கள் அனைவரும் அவருடன் வந்து மகிழ்ந்திருப்பார்கள். இப்படி ஆடுகளை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்து அண்டை வீட்டாருடன் மீண்டும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள முடியாது. இயேசு இரண்டு சந்தோஷங்களை பற்றி இப்படி பேசுகிறார். இயேசுவுக்கு முன்னால் வரி வசூலிப்பவர்களும் பாவிகளும் தொலைந்து போனார்கள். 100 பேரில் ஒருவர் அல்லது 1000 பேரில் ஒரு நபர் மட்டுமல்ல, அந்த ஒரு நபர் மற்றும் மிகவும் விலை உயர்ந்த நபர். மரணத்தின் நிழலில் பள்ளத்தாக்கில் வழி தவறி தொலைந்து போன இவர்கள் நம்முடன் சாப்பிட்டு பேசி நண்பர்களானதில் இயேசு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆகவே பரிசேயர்களிடமும் வேத பராக்கரர்களிடமும் அவர் சொல்வது இதுதான்: மேய்ப்பனின் நண்பர்களும் அண்டை வீட்டாரும் ஒன்றாக களி கூர்ந்து மகிழ்வது போல, நீங்கள் தொலைந்து போன நண்பனை கண்டுபிடித்து நீங்கள் அனைவரும் ஒன்றாக மகிழ்ச்சியடைய விரும்புகிறேன்.